அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். வரும் 14/5/2025 அன்று இரவு 11:36 குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்படி அவர் பயிற்சி ஆகும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு அப்பாடா என்று ஒரு பெரும் மூச்சு விட்டு கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறும் காலமாக அமையும். ஏனென்றால் இந்த குரு பகவானானவர் ரிஷபராசிக்கு 6ஆம் இடத்தை தனது 5ஆம் பார்வையாக பார்ப்பார். இந்த 6ஆம் இடம் என்பது வேலை, கடன், நோய் இவற்றை குறிக்கும். இந்த இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் நல்ல வேலை அமையும், கடன் சுமை குறையும், நோயின் தாக்கமும் குறையும். ஆனால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தனது உடல்நிலையில் கவனம் செலுத்தித்தான் ஆக வேண்டும். இந்த ரிஷபராசியில் படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள் படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அடுத்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு 8ஆம் இடமான தனுசு ராசியை தனது 7ஆம் பார்வையாக பார்ப்பதால் இவர்களில் ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான பணவரவுகளும் ஏற்பட வாய்ப்புண்டு. இவர்கள் இதை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் நண்பர்களுடன் பழகும்போது மிக கவனம் தேவை. அதேபோல் பேசும் வாய் வார்த்தைகளில் கவனம் செலுத்த வேண்டும். இல்லை என்றால் அதனால் பிரச்சனை வர வாய்ப்புண்டு.
அடுத்து இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு 10ஆம் இடமான கும்பராசியை தனது 9ஆம் பார்வையாக பார்ப்பார். 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானத்தை குறிக்கும். இதுவே காலபுருஷனுக்கு 11ஆம் இடமாகவும் வருவதால் இவர்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபம் அமையும். ஆகவே தொழிலை மிகவும் கவனத்துடன் அக்கறையாக செய்து வந்தால் நல்ல லாபம் ஈட்டலாம். இந்த தொழிலுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை நீங்களாக ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதில் லாபமும் பார்ப்பீர்கள். இதனால் உங்களின் மாமியாரிடம் பிரச்சனை வர வாய்ப்புண்டு. மாமியாருக்கு உடல்நிலை கெடவும் வாய்ப்புண்டு. ஆகவே மிகவும் கவனமுடன் பழக வேண்டும், காரியங்களை செய்ய வேண்டும். இது ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல நேரம் என்பதால் இதை பயன்படுத்தி அவர்கள் வாழ்க்கையை மாற்றியமைத்துக் கொள்ளலாம். இது அனைத்து ரிஷபராசிக்காரர்களுக்கான பொது பலனாகும். ஆகவே நீங்கள் உங்களுக்கு பிடித்த ஜோதிடரிடம் ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை ஆய்வு செய்து கொள்வது மிகவும் நல்லது. ஏனென்றால் நாம் பேசுவது குரு பகவானை மட்டுமே வைத்து பேசுகிறோம். அவரால் கிடைக்கக்கூடும் நன்மைகளை மட்டுமே சொல்கிறோம். ஜனனகால ஜாதகத்தையும் ஒப்பிட்டு பார்த்து கொள்வது நல்லது என்று கூறி மீண்டும் அடுத்த வீடியோவில் மிதுன ராசிக்கான பலன்களை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். எனது ஃபோன் நம்பர் 93 64 11 12 94, அதாவது 9364111294. ஜோதிடம் பார்க்கவும் என்னை அழைக்கலாம். ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்கப்படும். வாழ்க வளமுடன்.